வீட்ல யார் இருக்கீங்க? கனி அத்தை.
என்ன தம்பி இந்த பக்கம் கனியை பார்க்கலான்னு வந்தீங்களா? இனிமேல்லாம் நீங்க மொத மாதிரி அடிக்கடி பார்க்க முடியாது. ஏன்னா கனிக்கு நிச்சயம் போகுது.
அத்தை, நான் கனியை பார்த்து கொஞ்சம் பேசணும். நான் பேசிட்டு போயிடுறேன்.
நீங்க என்ன பேசணுமோ எல்லாம் என்கிட்ட கேளுங்க, நானே சொல்றேன்.
கனி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாளா?
<laughs> என்ன என்ன தம்பி கேக்குறீங்க? அவ சரின்னு சொல்லாமையா நான் போய் மாப்பிள்ள பாப்பேன்? இங்க வாருப்பா சஞ்சய், கல்யாணம் நிச்சயமான பொண்ணோட இப்படி நீ அடிக்கடி வந்து பேசுறது நல்லா இல்ல. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள என்ன பேசுவாங்க? என் பொண்ணை பத்தி தான் தப்பா பேசுவாங்க. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு. இப்படி வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத. அவ உங்ககிட்ட பேச விரும்பல. அப்படி ஏதாவது சொன்னானா கண்டிப்பா உங்ககிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிருப்பாள்ல. உனக்கு அவ ஃபோன் பண்ணலன்னு என்ன அர்த்தம்? அவளுக்கு உன்னை பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
அத நான் அவ வாயாலே கேட்டு போறேன்.
நானும் இவ்வளவு பொறுமையா சொல்லிக்கிட்டே இருக்கேன், திரும்ப திரும்ப நீ அதையே பேசிட்டு இருக்க. அவ உன்னை பார்த்துட்டு தான் உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு என்கிட்ட சொல்லி சொல்ல சொன்னான்.
அத்தை.
சரிப்பா, நேரம் ஆயிடுச்சு, தயவு செஞ்சு நீ கிளம்பு. என்ன இவன் வீடு வரைக்கும் வந்துட்டான். கனிட்ட பேசியிருந்தானா தேவையில்லாம அவன் மனசு மாறி இருப்பான். இப்பதான் நான் கொஞ்சம் கொஞ்சமா அவன் மனசை மாத்திட்டு இருக்கேன். இனிமே நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம கனிட்ட பேசி எவ்வளவு நாளாச்சு, அவளும் கூப்பிடவே இல்லை. கூப்பிடாம இருக்க மாட்டாளே. வெண்ணிலா, கனி, என்னடி போனும் பண்ண மாட்டேங்கிற, ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறது இல்ல, என்ன ஆச்சு? மேடம் அவ்வளவு பிஸியா? என்ன கனி எதுவும் பேச மாட்டேங்கிற, ஏதாவது பிரச்சனையா என்ன? ஆமா வெண்ணி, எங்க அம்மா எனக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்றேன்னு சொல்லி புடிவாதம் பிடிக்கிறாங்க. நான் வேண்டவே வேண்டான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. எப்படியோ நானும் சஞ்சய் லவ் பண்றது அம்மாக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்கிட்ட இருந்து போனையும் வாங்கிட்டாங்க. என்னை யாருக்கிட்டையும் பேச விடுறதில்ல. அன்னைக்கு என்னை வந்து அப்பப்பதான் பாக்குறாங்க. அதான் உங்ககிட்ட சொல்லணும்னு ஆறுதலுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தா ஃபோனும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ நேரம் அம்மா பக்கத்துல தான் இருந்தாங்க. இப்பதான் காஃபி கேட்டுன்னு கொண்டு வர போயிருக்காங்க. என்ன சொல்ற? அப்போ ஃபோன் உங்ககிட்ட இல்லையா? வெண்ணிலா, எனக்கு எப்படி சஞ்சய் கிட்ட பேசுறதுனே தெரியல. அவங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசினாதான் எனக்கும் ஆறுதலா இருக்கும். ஆனா அவங்ககிட்ட பேச முடியாத சூழ்நிலையா இருக்கு.
நீ எனக்கு கொஞ்சம் பார்க்க வரியாடி? கனி, நான் இப்போ ஊர்ல இருக்கேன். எங்க கோவில் ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கேன். உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன்ல. எப்ப வருவ நீ? நான் வரக்கு இன்னும் ஒரு மாசம் ஆயிரும்டி. சரி, அம்மா வந்துட்டாங்க, நான் அப்புறமா பேசுறேன்.
வெண்ணிலா,
சித்தப்பா.
என்னாச்சு வெண்ணிலா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஏதாவது பிரச்சனையா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தப்பா, நான் சும்மா என் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி, நீ ரெஸ்ட் எடு. நாளைக்கு காலையில கோவில்ல விளக்கு பூஜை இருக்கு, நீ கண்டிப்பா வந்து கலந்துக்கணும்.
சரி பெரியப்பா.
ராதா சொல்றது சரிதானா? நாம தான் தப்பு பண்ணிட்டு இருக்கோமா? அக்கா பண்ணது தப்புதான், ஆனா அதுக்காக நாம அவளை ரொம்ப தண்டிக்கிறோமா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ராதா சொல்றதும் சரி மாதிரிதான் எனக்கு தோணுது. ஆனா அப்பா கஷ்டப்படுறத பார்த்தா என்னால வெண்ணிலாவை ஏத்துக்கவே முடியல. எனக்கு அவன் மேல கோபம் மட்டும்தான் அதிகமாகுது. ஆனா ராதா சொல்றதும் ஒரு விதத்துல சரிதானே. நாம அவளை ஒரு மனுஷியாவது மதிக்கணும். சொந்தமா பார்க்கலைன்னா கூட பரவாயில்ல, இனிமே ஒரு ரோட்ல போற பொண்ணுட்ட ஏதாவது கேட்டா பேசுவோம்ல, அந்த மாதிரி நினைச்சு பேசணும். டேய் டேய் மச்சான், என்னடா தூங்கலையா? இந்நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? டேய், அதான் நான் உன்னை கேட்கணும், நீ என்னங்க தனியா சோகமா உட்காந்துருக்க? என்ன தாண்டா உன் பிரச்சனை? டேய் மச்சான், எனக்கு எப்பா வாய மூடு, வாயை திறந்தாலே புலம்ப ஆரம்பிச்சிருவ. நீ பேசவே வேண்டாம், வா போய் தூங்கலாம், எனக்கு ரொம்ப தூக்கம் வருதுடா. போடா, நீ என்ன சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேங்கிற. எனக்கு உன்னை விட்டா ஆள் இல்லை சொல்றக்கு. நான் யார்கிட்ட போய் சொல்றது? இங்க பாரு, நீ யாருகிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம், பேசாம வந்து தூங்கு. காலையில உனக்கு மைண்ட் ஃப்ரெஷ் ஆயிடும். அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதை செய். என்னடா யோசிக்கிற? சரிடா போலாம்.
செல்லப்பா, செல்லப்பா.
அக்கா, என்ன இந்நேரத்துல வந்திருக்கீங்க? வாங்க அக்கா உள்ள.
ஐயா, நாங்க உங்களை பார்க்க தான் வந்தோம். முக்கியமான செய்தியை சொல்லிட்டு நாங்க கிளம்போணும். எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது.
என்ன மல்லிகா சொல்ற? என்ன முக்கியமான விஷயம்? அது எதா இருந்தாலும் காலையில சொல்லிருக்கலாம்ல. அக்கா என்ன சொல்ற மல்லிகா? எனக்கு ஒன்னும் புரியலக்கா.
டேய் கண்ணா, இவ என்ன பேச விடுறாளா ஒன்னா? இவளே வாயை திறந்தா மூடுறதே இல்ல, சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. என்ன பண்றது?
மேடம் மேடம், என்ன என்ன இப்படி சொல்லிட்டீங்க? உங்க கூடவே நல்லது கெட்டது எல்லாமே நான் தானே பாக்குறேன். அதுக்குன்னு நீங்க என்ன இப்படி எல்லாம் பேசாதீங்க மேடம்.
சரி ஜாஸ்மின், கொஞ்சம் பேசாம இரு. வந்த விஷயத்த சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பணும்ல.
சரி, நான் பேசல, நீங்களே சொல்லுங்க.
என்னக்கா இந்நேரத்துல வந்திருக்கீங்க, என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க? மல்லிகாவை என்னென்னமோ உளறிக்கிட்டே இருக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா.
தம்பி, நான் உங்ககிட்ட கேட்கறேன்னு தப்பா நினைக்காத. அக்கா போனதுக்கு அப்புறம் நீ சண்டை போட்டுட்டு இங்க வந்து தனியா இருக்க. நீ என் பொண்ணு தேவாவை கல்யாணம் பண்ணிக்கிறியா?
அக்கா என்ன சொல்ற? அவ என்னை விட வயசுல பத்து வருஷம் சின்ன பொண்ணு. அவளை எப்படிக்கா நான் கல்யாணம் பண்ணிக்க முடியும்?
டேய், நீ இதை பத்தி யோசிக்கிற. ஆனா நான் நீ எப்ப திரும்ப நம்ம வீட்டுக்கு வருவ, நம்மெல்லாம் சேர்ந்து எப்ப சந்தோஷமா இருப்போம்னு யோசிக்கிறோம். இந்த கல்யாணத்து மூலியமா நம்ம குடும்பம் ஒண்ணு சேரும்ல.
அக்கா நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அப்பாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு.
அதை பத்தி நீ கவலைப்படாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். உனக்கு சரின்னா மட்டும் நான் இதை பத்தி அப்பாட்ட பேசி ஒத்துக்க வைக்கிறேன். நீ சரின்னு மட்டும் சொல்லுடா கண்ணா. என்ன இவன் ரொம்ப யோசிக்கிறானே.
அக்கா அக்கா தேவா இதுக்கு ஒத்துக்குவாளா? அவ மனசுல என்ன இருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல.
இங்க பாருடா, அதை பத்தி நீ கவலைப்படாத. அப்பாவையும் சித்தப்பாவையும் சம்மதிக்க வைக்கிறது என்னோட பொறுப்பு. நீ அதை பத்தி கவலையே பட வேண்டாம். உனக்கு சரின்னா எங்களுக்கு போதும், மற்றதெல்லாம் நானே பாத்துக்கிறேன்டா. டேய், சித்தப்பா இந்த விஷயத்தை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. நீயும் சித்தப்பாவும் எங்க கூட இருக்கணும்னு தான் எங்களுக்கு ஆசை. ஆனா அவரும் வர மாட்டேங்கிறாரு, நீயும் வர மாட்டேங்கிற. நாளைக்கு நம்ம வீட்டு பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா வந்துதான் ஆகணும். எல்லாம் ஒன்னா சந்தோஷமா இருந்துதான் ஆகணும். கண்டிப்பா வருவோம்டா, அதுக்கு தான் சொல்றேன். நீ தேவாவை கல்யாணம் பண்ணிக்கோ. சரிப்பா, லேட் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சரிக்கா. என்ன அக்கா இப்படி சொல்லிட்டு போறா? அந்த பொண்ணு நம்மளுக்கு குழந்தை மாதிரி, குழந்தைய இருக்கையில் நாம தானே தூக்கி வளர்த்தோம். அவளை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறது? அக்கா தெரிஞ்சு பேசுறாளா தெரியாம பேசுறாளா?
மேடம், பலே கில்லாடி தான் போங்க நீங்க. எப்படியோ ஐயாவை சம்மதிக்க வச்சுட்டீங்க. இனி பெரிய ஐயாட்டையும் சின்ன ஐயாட்டையும் பேசிடுங்க.
மல்லிகா, நீ என்ன அது சின்ன காரியம் நினைச்சிட்டு இருக்கியா? அது ஒன்றும் அவ்வளோ சின்ன காரியம் கிடையாது. அப்பாவும் சித்தப்பாவும் இதுக்கெல்லாம் சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா சின்ன வயசுலயே தம்பி தேவாவை தூக்கி வளர்த்தவன். அவனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தேவாவும் ஒத்துக்க மாட்டா, சித்தப்பாவும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்பாவை ஏதோ நான் சமாதானப்படுத்திடலான்னு வையி. ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்காத சமயத்துல செல்லப்பா எப்படி கல்யாணம் பண்ணிக்குவான்?
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா மல்லிகா, இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த கல்யாணத்தை முடிச்சே ஆகணும். ஆனா எப்படி நான் யோசிச்சுட்டே இருக்கேன். அப்பாட்டையும் சித்தப்பாட்டையும் இதை பத்தி பேச போறது கிடையாது. கல்யாணத்தை முடிச்சுட்டு தான் இதுக்கப்புறம் பேசணும்.
அம்மா, எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
உனக்கு ஐடியா ஒண்ணும் வேண்டாம், பேசாம வா.
இந்த அம்மா கடைசி வரைக்கும் நம்மள புத்திசாலின்னு ஒத்துக்காது. நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் நான் சுத்துறீங்க, கடைசியில ஒரு நாள் என்கிட்ட வந்து நிப்பீங்க. அப்ப பாத்துக்கிறேன் உங்களை.
அம்மா, அந்த பொண்ணை பத்தி ஊருக்குள்ள என்னென்னமோ சொல்றாங்க. அந்த புள்ள வேற அவங்க மாமா பையனை லவ் பண்ணுதான். நாம போய் நம்ம பையனு கல்யாணம் பண்ணி வச்சு எதுக்கு அதெல்லாம்? கம்முன்னு இந்த சம்மந்தம் நம்ம வேண்டான்னு சொல்லிடலாம். என்னம்மா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீ ஒன்னும் பேச மாட்டேங்கிற.
ம் சரி, அந்த பிள்ளைய வேண்டாம்னு சொல்லிடலாம். நம்ம வயனுக்கு போய் நீ எங்கால் பொண்ணு தேடி கொண்டு வா, கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
நான் எப்படிம்மா?
அப்ப பேசாம இரு. அந்த அம்மாவே வலிய வலிய வந்து தன் பிள்ளைய கொடுக்குறங்குது, சொத்து வத்து ஊறப்பட்டது கிடக்குது. பேசாம நம்ம வயனு கல்யாணம் பண்ணி வச்சா என்ன ஆயிர போகுது? அவனு தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறான். நம்ம கிட்ட இருக்கிற வசதிக்கு நம்ம கொடுக்கலாம். ஆனா அது எதுக்கு? அவனை அப்படியே அவங்க மாமியார் வீட்லயே தங்க வச்சிருவோன்னு. நாம நம்ம பிள்ளை வீட்டுல போய் இருந்துக்கலாம், நிம்மதியா சந்தோஷமா கடைசி காலத்தை கடந்துக்கலாம். நான் சொல்றது உனக்கு புரியுதுல்ல?
அதுக்குன்னு இது ரொம்ப தப்பு. நாம நம்ம பையனை எப்படியாவது கரை சேர்த்தி ஆகணும், நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நாம மாமனார் வீட்டுக்கே நம்ம பையனை அனுப்புறது நல்லாவா இருக்குது? அம்மா என்னாச்சு? அப்பா ஏன் ஒரே சோகமா இருக்காரு?
டேய், உங்க அப்பா சொல்றாரு அந்த பொண்ணு வேண்டாம், வேற பொண்ணை பார்க்கலான்னு. நீ என்ன சொல்ற?
அம்மா, அவங்க நல்ல வசதியா இருக்காங்க. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். பேசாம நான் அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. நீங்க அப்பா பேச்செல்லாம் கேட்காதீங்க. ஏன்பா உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? ஏய், நீ உங்க அம்மா கூட சேர்ந்துட்டு பேசாத. அவங்களுக்குள்ள சண்டை, இன்னைக்கு சண்டை கட்டிக்கிறாங்க. மேடை வரைக்கும் வந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்லி நிப்பாட்டிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்றது? அது நம்மளுக்கு அசிங்கம் தானே.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், ரொம்ப வாய் நீண்டுக்கிட்டு தான் போகுது.
ஐயோ.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. இனிமேல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும் அது இது நீங்க வந்து பேசிட்டு இருந்த அவ்வளவுதான்.
அப்பா அப்பா உங்களுக்கு தான் அம்மா பத்தி தெரியும்ல, பேசாம இருக்க வேண்டியதானே?